மெய்யினுள் ஓர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது. 92. குரு கொடுத்த கொடை. 7. பஞ்சாட்சரம். மெய்யான மெய்ப்பொருளே பஞ்சாட்சரம். மெய்ப்பொருளில் உள்ள ஒவ்வோர் அட்சரமும் வழிகொடுத்து பஞ்சாட்சரம் செயலாக்கி யா என்ற விசும்பில் நுழைந்து சும்மா இருக்கும் சுகமே என்ற செயல் கிடைக்கும். பஞ்சாட்சரமும் சி வையும் வ வையும் தன்னகத்தே ஒடுக்கி மேலோங்கி வளர உறுதுணையாய் இருப்பது சிவ சிவ என்ற அட்சரம். மந்திரமாக்கி மந்திரமே வடிவமானவருடன் கலக்க வைக்கவே குரு மனதுக்குத் தன் பஞ்சாட்சரம் காட்டி பஞ்ச அட்சரம் வாயில் சொல்லிக் கொண்டு இருந்த மனம் பஞ்சாட்சரத்தைச் சுவைத்து உண்ணுவதே.